தீர்க்க. இந்த வார்த்தை வந்து தீர்க்க. இந்த தீர்க்கன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? லாங் அப்படின்னு அர்த்தம். என்ன அர்த்தமா?
லாங்.
லாங். சரியா? சரிப்பா. இப்ப லாங்னு வந்த உடனே இது எதையோ ஒருத்த டிஸ்கிரைப் பண்றது. ஆமாவா? ஒத்துக்கிறீங்களா?
ஆமா.
சரி, எப்போ ஒரு வார்த்தை டிஸ்கிரைப் பண்றதோ அதை என்னன்னு சொல்லுவோம்?
Adjective.
அட்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். சம்ஸ்கிருதத்துல என்னன்னு சொல்லுவோம்?
விசேஷ.
கரெக்ட், சொல்லுங்க.
விசேஷணம்.
விசேஷணம்.
விசேஷணம். Very good. விசேஷணம். ஒன்ஸ் இது விசேஷணம்னு வந்த உடனே இது சப்ஜெக்ட ஒட்டி தான் வரப்போறது. ஆமாவா? ஒத்துக்கிறீங்களா?
ஆமா.
சரியா? எப்ப சப்ஜெக்ட ஒட்டி தான் வருமோ சப்ஜெக்டுக்கு லிங்கம் உண்டா இல்லையா?
உண்டு.
உண்டு.
ஆமா.
உண்டு. சரி, இப்போ உண்டு.
உண்டு.
இப்போ சப்ஜெக்ட் புல்லிங்கத்துல வந்ததுன்னா இந்த அட்ஜெக்டிவ் ஆனது இப்படியே இருக்குமா இல்ல தனியா புல்லிங்கத்துல மாத்திக்குமா?
புள்ளிங்கத்துல மாத்தி.
மாத்திக்கும். ஒத்துக்கிறீங்களா?
தீர்க்கः.
அப்போ கால், கால் அப்படின்னா லெக். அந்த லெக் அப்படின்றதுக்கு சம்ஸ்கிருதத்துல பாதகான்னு பேர்.
பாதக.
பாதகா, பாதகா. இந்த பாதகான்ற வார்த்தை இங்க நவுனா வந்த உடனேவே லாங் லெக் அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னா இங்க இந்த தீர்க்கன்ற வார்த்தை முன்னாடி வரும். வரணுமா வேண்டாமா?
ஆமா.
வந்து அப்படியே தீர்க்க பாதகான்னு இருக்குமா இல்ல தீர்க்கா பாதகான்னு இருக்குமா?
दीर्घः पादः।
दीर्घः
பாதக.
பாதகா. மியூட் பண்ணிக்கோங்க எல்லாரும், சரியா? அப்போ தீர்க்கா பாதகான்னு முதல்ல வரும். சரியா? தீர்க்கா பாதகா. சரிப்பா, நான் ஒரு கொடி பார்த்தேன்ப்பா, ஒரு கொடி. சரியா? அது நல்ல நீளமா இருந்தது அந்த கொடி. கொடிக்கு சம்ஸ்கிருதத்துல என்ன பேரு?
லதா.
लताः।
தீர்கா லதா.
லதா. இப்போ இந்த லதான்றதுக்கு அட்ஜெக்டிவா இந்த வேர்டு தீர்க்கன்றது வரும்போது தீர்கா லதான்னு வரும்.
தீர்கா லதான்னு வந்தது. அப்போ லிங்கத்துக்கு ஏத்த மாதிரி அட்ஜெக்டிவ் மாறுறதுன்றதை ஒத்துக்கிறீங்களா?
ராம் ராம்ண்ணா, சாரிண்ணா.
பரவாயில்ல, பொறுமையா, நோ ப்ராப்ளம். அப்போ தீர்கா பாதஹா லாங் லெக். அடுத்தது தீர்கா லதா லாங் கிரீப்பர். சரியா? நீண்ட கொடி, பெரிய கொடி, நீளமான கொடி. சரி, அடுத்தது ஒரு நீங்க வந்து பஸ் பாத்தீங்கம்மா, அந்த பஸ் வந்து சென்னையெல்லாம் விட்டுருக்கா. இப்போ நல்ல நீளமா இருக்கு அந்த எம்டிசி பஸ். சரியா? இப்போ நான் வந்து அந்த பஸ் வந்து நீளமா இருக்குன்னு சொல்லணும். எப்படி சொல்றது? இப்ப பாருங்களேன்.
தீர்க்கம் வாகனம்.
யானம் யானம்.
யானம் அப்படின்னா வெஹிக்கிள். சரியா? லாங் வெஹிக்கிள் அப்படின்னா நான் இங்க தீர்க்கன்ற அந்த மூல சப்தத்துல இருந்து வார்த்தையை எடுத்துன்னு வரேன். எப்படி எடுத்துன்னு வரணும்?
தீர்க்கம் யானம்.
யானம்.
தீர்க்கம். இங்க நான் என்ன பண்ணிட்டேன்? தீர்க்கம் அப்படின்னு போட்டுட்டேன்.
இந்த யானம்ங்கிற அக்ஷரத்துக்கு எது வந்து ரூட்டு?
யானை அப்படின்றதுதான் ரூட். சரியா? கேக்குறதா?
கேக்குது சுவாமி.
நம்ம தமிழ்ல வாகனம்னு சொல்றோமே, அது அது வராதுங்களா ஐயா?
அதுவும் சம்ஸ்கிருத வார்த்தை தான், வாகனம்னு வரும். சரியா?
நம்மலாம் தமிழ்லயே அப்படிதானே வாகனம் தானே சொல்றோம்ல.
ஆமா, தப்பில்லையே.
ஓகே.
அண்ணா, இந்த டூ வீலர் ஃபோர் வீலர் அப்படிலாம் ஏதாவது உண்டாண்ணா?
தீர்க்கம் தான் வரும் இல்லையா?
உண்டு. Two wheeler, 4 wheeler எல்லாருக்கும் தனித்தனி பேர் உண்டு, சம்ஸ்கிருதத்திலேயே உண்டு. சரியா?
ஓ சரிண்ணா.
தன்யவாதம்.
டூ வீலரா இருந்ததுன்னா அதுக்கு த்வி சக்கரிகான்னு பேர்.
சக்கரிகா. திச்சக்ரிகா சைக்கிள்.
த்வி சக்கரிகா டூ வீலர் பைசைக்கிள். சரியா? அடுத்தது த்ரிசக்கரிகான்னு ஒண்ணு உண்டு.
ஓ, V3 சத்வாரி அப்படியா?
த்ரிசக்கரிகா.
சக்கரிகா.
த்ரிசக்கரிகான்றது வந்து ஆட்டோ, அதுக்கப்புறம் வந்து அது மத்தபடி 3 சக்கர வண்டி எல்லாத்துக்கும் சொல்லிக்கலாம். சரியா? 4 சக்கரத்தை உடையது எல்லாத்துக்கும் வந்து யானம் அப்படின்ற பேர் உண்டு. புரியுறதா?